Welcome to excellent Kannan YouTube channel.
Welcome to excellent Kannan YouTube.
இப்போ நம்ம எங்க போறோம்னா சுத்தி பார்க்க போறோம் pondicherry.
எங்க pondicherry பஸ் ஏதோ ஹோட்டலுக்கா நிற்கிறாங்க. இந்த ஹோட்டல் எடுத்து சாப்பிடலாமா? போண்டா சாப்பிடலாம்.
பஜ்ஜி சாப்பிடலாமா?
நீ தானே சொல்ற, என்ன கேட்டோம். Welcome to Pondicherry. இப்போ எங்க வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா pondicherry வந்துட்டோம். இப்போ வெயில் மதியான டைம் பாருங்க, வெயில்ல ஓவரா இருக்கு. ஃபர்ஸ்ட் எதாவது சாப்பிடணும், பசி எடுக்குது. என்ன சாப்பிடணுமா இல்லை திருத்தி முடிச்சுட்டா?
கண்டிப்பா சாப்பிட்டுதான் ஆகணும்.
இப்போ இப்படி எங்க போற?
நீ கூப்பிட்ட அதனால வந்தேன்.
இப்போ இப்படி போனா இப்படி போயிட்டே இருப்ப.
அவ்வளவுதான்.
எங்க
லெஃப்ட்னா லெஃப்ட், ரைட்னா ரைட், உன் பின்னாடி வந்துனே இருப்பேன்.
எனக்கு pondicherry எங்க இருக்குன்னே தெரியாது. ஏதோ இவன் கூட்டான வந்து
pondicherry ஃபர்ஸ்ட் முறை கூட்டின்னு வரான்ல, அதனாலதான் உனக்கு அப்படிதான் இருக்கும்.
என்ன பண்ணது?
வெயில் ஓவர் அடிக்குதுடா.
என்ன ஒரு அம்ப்ரல்லா வாங்கிப்போமா?
அம்பர்லா எங்கதான் போறோம்? சாப்பிடணும், பசி எடுக்குது. நல்லா பிரியாணி கடையா போயிட்டு
ஒரு ஹோட்டலை நோக்கி தான் நம்ம பயணிக்கிறோம். ஓகே,
ஹோட்டல்
எஸ் ஹோட்டல்.
வாடா, பிரியாணி கடை ஏதோ இருக்குடா. பிரியாணி கடைன்னு போட்டுக்குது, பாய் பிரியாணின்னு.
சாப்பிடுது.
சாப்பிட்றது வந்து
ரோடு பெருசாகவே இல்லை. ப்ரோ ஒன்று பீச் ப்ரோ.
அதுதான் பிரியாணி வாங்கியாச்சு.
இப்போ சாப்பிட்டு முடிக்க போறோம்.
சாப்பிட முடியும். எல்லாரும் வாங்க. ஆல்வேஸ் welcome to
biryani கடை.
65 பிரியாணி ஒரு பிக் பைட் போறோம். இந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா இருக்கா
ம்.
பிரியாணி? வேற லெவலில் அல்டிமேட்டா இருக்கு. பிரியாணி வேற லெவலில் அல்டிமேட்டா இருக்கு. pondicherry திடீர்னு பிளான் போட்டோம், திடீர்னு வரையும் கேட்டேன் வந்துட்டேன். வேற யாரும் அவைலபிளா இல்லை. தனியாக சுத்தின வெறுப்பா இருக்கும். அதனால
அதனால இவனை கூட்டின்னு வந்துட்டேன்.
யார் யாரு கொண்டு வந்தானே தெரியல. காலேஜ் ஃப்ரெண்டு புதுசா இருக்கான்னு பாக்குறீங்களா? காலேஜ் ஃப்ரெண்டு, காலேஜ்ல நானும் இவனும் ஒன்றா தான் படிச்சோம். அப்பத்துலேருந்தே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு.
நாங்க அந்த காலத்துல அந்த மாதிரி இருப்போம்.
இந்த காலத்துல இப்ப இந்த மாதிரி இருக்கிறோம்.
செங்கல்பட்டுல 10 மணிக்கு பஸ் ஏறணும். இங்க வரது 12:30 ஆச்சு. 1.5 ஹவர் 2.5 ஹவர் டிராவல் தான் பஸ்ல. தேங்க்ஸ்ண்ணா. பிரியாணி நல்லா
நல்லா
தேங்க்ஸ்ண்ணா. ஓகேண்ணா.
வரணும்.
பிரியாணி எப்படியோ சாப்பிட்டாச்சு.
பிரியாணி சாப்பிட்டாச்சு.
நெக்ஸ்ட் அடிக்கிற வேலைக்கு எங்க போலாம்?
இப்ப அடுத்து சுத்தி பார்க்கறது தான் வேலை.
சுத்தி வீட்டுல இருக்கிற இடம் தான் பார்த்துக்கலாம்.
ஓகே, இந்த காமெடிக்கு நான் பீச்சில் உட்காந்து சிரிக்கிறேன். இப்ப சிரிக்கிற மைண்ட் எனக்கு இல்லை. ஓகே,
நீங்களா யாருடா? How do I tell you?
அடிக்கிற வேலைக்கு பீச் எல்லாம் போக முடியாது. நாம சார் எங்க ஸ்ட்ரைட்டா எங்கன்னா மாலுக்கு போயிடலாம். மாலுக்கு போயிட்டு ஏசில கொஞ்ச நேரம் குளு குளுன்ட்டு
ரெஸ்ட் எடுக்கிறோம். ஈவினிங் 4 o'clock போல பீச்சுக்கு போறோம்.
இன்னும் வரும்போதே டைம் நோட் பண்ணி வந்துருக்கேன். இந்த டைம் இங்க போகலாம், அந்த டைம் அங்க போகலான்னு.
ஆமா ஆமா, எல்லாமே டைமிங் தான்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.